எல்லா புகழும் இறைவனுக்கு. பொதுவாக ILAYARAJA வந்துட்டு ஃபீல்டில் ஒரு 30, 35, 40 வருஷம் தரமாக நின்றுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ இசையமைப்பாளர்கள் நடுவில் சந்திரபோஸ், தேனிசை தென்றல் தேவாலாம் இப்போ வந்தவர். அவர் காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா சந்திரபோஸ், எஸ் ஏ ராஜ்குமார், ஷியாம் சுந்தர், தேவேந்திரன், எத்தனையோ இசையமைப்பாளர்கள் உள்ளே வந்து முட்டி பார்த்துட்டு வெளில போயிட்டாங்க. சந்திரபோஸ் வந்து பார்த்திங்கன்னா வரிசலாக ஹிட் படம்லாம் கொடுத்தாரு. ரஜினிகாந்தை வச்சு பல படங்கள், விஜயகாந்தை வச்சு பல படங்கள், மோகனை வச்சு பல படங்கள் கொடுத்தாரு. பட் ILAYARAJA அப்படிங்கிற பெரும் கடலில் ஒரு ரூபா பெருங்காய கட்டியை தூக்கி போட்ட மாதிரி தான் எல்லோரும் காணாமல் போயிட்டாங்க. அதுவே அவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எவ்வளவோ போராடி ஒரு ஒரு பாடல்கள், வெற்றி பாடல்கள், சிறப்பான பாடல்கள் கொடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவரால் இந்த ஃபீல்டில் வந்துட்டு பழையபடி நின்று விளையாட முடியல அப்படின்னு தான் பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. பல பேரோட பேசும்போது இதுதான் சொல்லுவாங்க, என்ன படம் பண்ணி பாட்டு பண்ணி என்னங்க பண்ணுறது, ஆனால் திருப்பி ஃபீல்டுக்குள்ளே அவரால் முன்ன மாதிரி நிலச்சி நிற்க முடியலையே அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஏன்னா என்னை விட ILAYARAJA fan, Yuvan Shankar Raja fan, AR Rahman fan யாரும் இருக்க முடியாது. எனக்கு இசை பிடிக்கும். ஸோ அதை நல்லா கொடுக்குற இசையமைப்பாளர் யாராக இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். அவங்க சொல்கிறது கிட்டத்தட்ட உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட என்ன அப்படியே முழுசாக ஏற்றுக்க முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் லைனப்பில் நிறைய படம் இருக்குது. விஜயகாந்தோட மகன், சண்முக பாண்டியனோட படைத்தலைவன்லாம் அவர் கையில் இருக்குது. ஜமா அப்படிங்கிற ஒரு பாட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச வந்திருக்கிறது. ஒரு பாட்டு வெளியிட்டிருந்தாங்க, ஒரு 2-3 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாள் கேட்டுக்கிட்டு இருக்கேன். பட் எனக்கு வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை. மறுபடியும் ILAYARAJA வந்துட்டார், மறுபடியும் வந்துட்டு ILAYARAJA வரப்போகிறாரு, மீண்டும் களம் இறங்கினார் ILAYARAJA, மீண்டும் கலக்கப் போகிறார் ILAYARAJA அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாமா அப்படின்னு தெரிய வரல. இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதில் அந்த பாட்டு ஒலிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீ இருக்கும் உயரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டை கேட்கும்போது எனக்கு சில வருஷங்களுக்கு முன்னால் வெளியே வந்த விருமாண்டி படத்தில் அந்த எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு பாட்டு பண்ணியிருப்பார். நிறைய பாடல்கள் சொல்லலாம், விருமாண்டியோட அத்தனை பாடல்களுமே மெகா ஹிட் பாடல்கள். பட் ஒரு பாட்டு இன்னைய வரைக்கும் காதில் ஒலிக்குது அப்படின்னா அது கமலஹாசனுடைய வாய்ஸில் வெளியே வந்த மாட விளக்க யாரு இப்போ திருவோரம் ஏத்தினா, அதுக்கு பின்னாடி ஒரு பேஸ் வரும், டின் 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 டின். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு அப்படியே மனசை ஏதாவது பண்ணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் இந்த பாட்டை கேட்கும்போது கிட்டத்தட்ட அந்த மாதிரி சாயல் தான், கிட்டத்தட்ட அந்த சாயல் இந்த பாட்டு. ஏன்னா அவர் இசைஞானின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அவருக்கு தெரியும் இந்த சுச்சுவேஷனுக்கு எந்த ராகத்தை பிடிச்சா என்ன மாதிரி பாட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி. பாரி இளவழகன் அவர் தான் அந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு.
அவங்க அம்மு அபிராமின்னு நினைக்கிறேன். நல்லா அழகு, நல்ல பர்ஃபார்மன்ஸ். அந்த பாட்டை நான் பார்த்தேன். இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனசில் ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. சரி, இந்த பாட்டை பற்றி ஏதாவது பேசணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இளையராஜா மீண்டும் வந்துட்டார், இளையராஜா மீண்டும் வருகிறார், வந்து விட்டார், களம் இறங்கி விட்டார், அடித்து பொழக்கிறாரு, தட்டி தூக்குறாரு. இது எல்லாம் வந்துட்டு சொல்லலாமா? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, சொல்லலாமா அப்படின்னு தெரியல. ஏன்னா சமீபத்தில் சில வருஷங்களுக்கு முன்னால் வெளியே வந்த மதுரை குறவஞ்சியா, ஆமாம், ஏதோ ஒரு படம், இவர் நடிச்சிருப்பார், ஒரு டான்ஸு. அவர் படத்தில் வந்து கூட பார்த்தீங்கன்னா பாட்டு சூப்பராக, அவர் படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு சூப்பராக போட்டிருப்பார். அந்த பாட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கே திருப்பி அதே பழமொழியை தான் சொல்லணும், இளையராஜாவுக்கே அப்படி ஆகிப்போச்சு. கடலில் வீசின பெருங்காயம் மாதிரி ஆகிடுச்சு. அந்த பாட்டு பெருசாக யாரும் ரசிக்கலை. பட் எக்ஸ்ட்ராடினரியாக பாட்டு. மதுரை மணிக்குறவன், சாரி, மதுரை மணிக்குறவனா மணிக்குறவனா தெரியல, அந்த படம் எக்ஸ்ட்ராடினரியாக பாட்டு பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட அதுவும் பழைய பாட்டை கேட்ட மாதிரி தான் ஒரு பாட்டோட சாயலில் தான் வரும். அதுக்கு பிறகு மருது அப்படிங்கிற ஒரு படத்தை ஜிஆர்எஸ் ஜிபிஆர்எஸ்ல ஒருத்தர், அவர் பேர் புதுமுகம் விஜய் சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிளைமேக்ஸ்லாம் பின்னி படல் எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய பொண்ணு தான் அந்த படத்தில் கதாநாயகியாக இருப்பாங்க. அவர் அந்த படத்துடைய டைரக்டர் தான் அந்த படத்துக்கு ஹீரோவாக நடிச்சிருப்பார். இந்த பாரி இளவழகன் கூட அவரே தான் அந்த படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி அந்த மதுரை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மருத மல்லி ஒரு பாட்டு ஒன்று எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பார் இளையராஜா. இன்னும் அடுத்து வர ஒரு அம்மா சென்டிமெண்ட் பாட்டு ஒன்று சிட்டு ஸ்ரீராம் பாடியிருப்பார். இந்த பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இளையராஜா வந்துட்டார், மறுபடியும் இளையராஜா ஃபீல்டை பிடிச்சிட்டாரு, அவர் ரசிகர்களை வந்துட்டு மறுபடியும் கவர் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னோம். ஆனால் இளையராஜா ஃபீல்டில் இல்லாமல் போயிட்டார். பழையபடி அதே பழமொழி தான் இவருக்கும். இளையராஜா ஒரு காலத்தில் இருந்தப்போ மற்ற இசையமைப்பாளர்கள் யாருமே உள்ளே நுழைய முடியல. சந்திரபோஸோடைய பல பாடல்கள் இன்றைக்கும் பிளாக் பஸ்டர் பாடல்கள். குறிப்பாக சொல்லணும்னா சமீபத்தில் ஒரு படத்தில் கூட ஒரு பாட்டை போட்டிருப்பாங்க. ஏன்னா இளையராஜா பாட்டை யூஸ் பண்ணால் தான் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருது. இவருடைய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்துச்சு, நம்ம அர்ஜுன் தாஸ் ஹீரோவாக இருப்பார் அந்த படத்தில். ஒரு இடத்துல அந்த பாட்டு வரும், ரசவாதின்னு நினைக்கிறேன், ரசவாதி அந்த படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், சந்திரபோஸ் பாடின பாட்டு, பூஞ்சிட்டு குருவிகளா. இந்த பாட்டெலாம் இன்றைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் எங்கே ஓடினாலும் சரி திரும்பி பார்க்குறதுக்கு ஆள் இருக்குது. அதேமாதிரி சங்கர் குரு, ராஜா சின்ன ரோஜா, மனிதன், இப்படி எவ்வளோ வெற்றி பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளையராஜாங்கிற பெருங்கடலில் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. அதே இளையராஜாவுக்கு அவர் போட்ட அந்த மருதமல்லி பாடல், மருத படமாக இருக்கட்டும், இதில் மதுரை மணிக்குறவன் அந்த படத்து பாடலாக இருக்கட்டும், கடலில் போட்ட பெருங்காயம் மாதிரி காணாமல் போயிடுச்சு. பட் இன்றைக்கி அந்த தரத்துக்கு பாட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நிச்சயமாக மனசாட்சியை தொட்டு சொன்னால் இளையராஜா மாதிரியான அத்தனை பாடல்களும் விட்டால் கொடுக்கக்கூடிய இசையமைப்பாளர் இல்லை.
இல்லை, கிடையாது. இன்றைக்கி இப்போ அனிருத்தை எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு படம் இருக்கலாம், எல்லா பாட்டும் ஹிட்டு. பட் ஏதாவது படத்தில் ஒரு பாட்டு ஹிட்டாக இருக்கும். கமலஹாசனுடைய படத்தில் எடுத்துங்க ஒரு பாட்டு ஹிட்டாக இருக்கும். ரஜினிகாந்த் படம் எடுத்தவங்க ஒரு பாட்டு ஹிட்டாக இருக்கும். பட் இளையராஜா மாதிரி தொடர்ச்சியாக அத்தனை படங்களிலுமே அத்தனை பாடல்களுமே ஹிட் பாடல் கொடுத்த ஆட்கள் இங்கே யாருமே இல்லை, யாருமே சொல்ல முடியாது. ரஹ்மான் எடுத்துக்கோங்க, ராயனில் ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ தான் ஹிட்டு, மீதி பாட்டு வந்துட்டு சொல்ல முடியாது. இந்தியாவில் அத்தனை பாட்டுமே ஃப்ளாப்பு, பெருசாக சொல்ல முடியல. ஆனால் இளையராஜாவை எடுத்துக்கோங்க, அவர் சினிமா துறையை ஆண்டுக்கிட்டு இருந்தப்போ அவருடைய முதல் படத்துலேருந்தே எடுத்துக்கோங்களேன், ஒரு சில படங்கள் தவறி இருக்கும். முதல் படத்துலேருந்து இன்னை வரைக்கும் சில படங்களை தவிர்த்துருங்க. பட் மற்ற படங்களை பார்த்தீங்கன்னா 8 பாட்டுனா 8 பாட்டும் ஹிட்டு, 6 பாட்டுனா 6 பாட்டும் ஹிட்டு, 5 பாட்டுனா 5 பாட்டும் ஹிட்டு. புலன் விசாரணை ஏதோ ஒரு படத்தில் 2 பாட்டை ஒரு பாட்டை தெரிய வரும், 2 பாட்டுமே ஹிட்டு. குயிலே குயிலே பொங்கும் தமிழே அந்த பாட்டும் சரி, இதுதான் இதுக்கு தான் வார்த்தையே இல்லாமல் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், வைரமுத்து போனதுக்கப்புறம் வார்த்தையே இல்லாமல் இளையராஜா மியூசிக் பண்ணி பாட்டை ஹிட் ஆகிட்டு இருந்தாருன்னு. ஸோ அதுக்கெல்லாம் இந்த பாட்டை உதாரணமாக சொல்லலாம். அதுதான் அதுக்கு தான், இதுதான் இதுக்கு தான் ஒரு பாட்டு. அந்த மாதிரி இன்றைக்கி இளையராஜா அந்த படத்தை பாட்டை கேட்கும்போது அப்படியே மனசு வந்துட்டு வேறு மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போயிடுச்சு எனக்கு. அந்த விருமாண்டி காலத்தில் ஒரு 15-20 வருஷம் இருக்குன்னு நினைக்கிற விருமாண்டி படம் வந்து, மாட விளக்க யாரு இப்போ தெருவோரம் ஏத்தினா பேஸு சூப்பராக போகும். அந்த மாதிரி அந்த எஃபெக்ட் அந்த பற்றி நீ இருக்கும் ஒசரத்துக்கு எக்ஸ்ட்ரானரியாக பாட்டு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பாட்டை கேட்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஜம்மா இந்த படத்தை பாட்டோட கேளுங்க. இவங்க படத்துக்கு தான் கூழாங்கல்னு நினைக்கிறேன், இவங்க படத்துக்கு தான் இதுக்கு முன்னே அந்த படம் நல்லா இல்லை, எனக்கு நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு நான் சொல்லக்கூடிய அதில் ஒரு 2-3 இடத்த விமர்சனம் பண்ணியிருந்தேன். அதுக்காக என்னுடைய வீடியோவுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதே பாரி இளவழகனுடைய படம் தான் அந்த கூழாங்கல் நினைக்கிறேன், இவர் தான் நினைக்கிறேன், எனக்கு ஒரு சரியாக தெரியல. பர்டிகுலராக என்னுடைய அந்த சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவுக்கு எல்லா ஸ்ட்ரைக்கும் கொடுத்துருந்தாங்க. எல்லா ஸ்ட்ரைக்கும் டோட்டலாக எல்லா ஸ்ட்ரைக்கும் கொடுத்து என்னோடய மானிட்டேஷனை டிசபிள் பண்ணாங்க. இது வந்துட்டு நல்லா இருக்குது. ஸோ அதனால் நான் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறேன். நல்லா இருக்கிறத நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறோம், நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு தானே சொல்ல போகிறோம். இந்த கூழாங்கல்லை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் வந்துட்டு தப்பு தப்பாக பேசியிருந்தாலும் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு மிக்சிங் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். தரையில் கால் வைக்கிறதுக்கும் புல்லில் கால் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னதுக்கு அதை இந்த குரூப் வந்துட்டு எனக்கு சேனலுக்கே ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க, அந்த வீடியோக்கு ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. ஒரு ஒரு கேட்டகரி எல்லாத்துக்குமே அவங்க ஸ்ட்ரைக் கொடுத்து என்னோடய மானிட்டேஷனை டிசபிள் பண்ணாங்க. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறேன். அது எப்பயுமே தொடரும், அது ஓயாது. இவங்களால பெரிய பெரிய சேனலை கை வைக்க முடியாது. அதனால் நம்மளை மாதிரி சின்ன சின்ன சேனல்களை தான் இவங்களால கை வைக்க முடியும். ஸோ நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். மறுபடியும் சொல்கிறேன், நமக்கு கடவுள் இருக்கான் குமார், பாரி இளவழகன், நமக்கு கடவுள் இருக்கிறாரு. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கு.